ஃப்ரெண்ட்ஸ், சத்தமே இல்லாமல் வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ மொத்தமாக வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இரநூறுக்கு மேலே வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ இதுக்கான போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டிலையுமே வந்து கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் சேலரி வந்து இருக்கும். போஸ்டிங் வரைய சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணலாம்னா நீங்கள் இமெயில் மூலமாக விண்ணப்பிக்கலாம், அப்படி இல்லைனா போஸ்டல் வழியாகவும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் செவன்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So H L L life care லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா Ministry of Health and Family Welfare Department கீழே வந்து வருது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து வேரியஸ் பொசிஷனில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குமே வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா தனியாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதுக்கான லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். கரெக்டாக நீங்கள் இதை பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து, ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர்லேருந்து, உங்களோட டேட் ஆஃப் ரிட்டன் எக்ஸாம் எப்போ அப்படிங்கிறதுக்கான டேட்லேருந்து, ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் பர்சனல் டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. உங்களோட நேமு, உங்களோட ஆக்குபேஷன், உங்களோட ஃபாதரோட ஒர்க் என்ன அப்படிங்கிறத இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ்லேருந்து, உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ்லேருந்து, உங்களோட email I D, date of birth, so உங்களோட ஸ்டேட்லேருந்து நேஷ்னாலிட்டி, உங்களோட ஆதார் நம்பர், ரீஜன், இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா இமெயில் வழியாகவும் சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா வந்து பாருங்கள் இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கீழேயே டிஜிஎம் ஹெச்ஆர்னு கொடுத்து இந்த அட்ரஸ் சென்னை அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டர்லேயும் நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இமெயில் வழியாக சென்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் இணைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து ஒரே ஃபைலாக நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதை வந்து பார்த்தோன்னா இந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணாலே போதும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் செவன்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் அந்த இமெயிலில் வந்து சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல வந்து எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம் வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பாருங்கள் போஸ்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் assistant dialysis technician category, junior dialysis technician, dialysis technician, senior dialysis technician, admin assistant, accounts officer, project coordinator, centre management, accountant cum statistical investigator, இந்த மாதிரிலாம் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா இதெல்லாம் வந்து பாருங்கள் தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சென்னையில் வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. அட்மின் அசிஸ்டண்ட்டுக்குலாம் வந்து சென்னையில் போஸ்டிங் இருக்கும். அதே அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸராக இருந்தால் கேரளாவில் வந்து இருக்கும். ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டருக்குலாம் ஆந்திர பிரதேஷ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் வேகன்சி. ஸோ இப்போ அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிஏ இல்லைனா சிஎம்ஏ வந்து நீங்கள் இன்டர் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைனா எம்காம் இல்லைனா எம்பிஏ நீங்கள் முடிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான். உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து அட்மினிஸ்ட்ரேஷன் அட்மின் அசிஸ்டண்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் கிராஜுவேட் டிகிரி நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். ஆனால் வந்து உங்கள்கிட்ட வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து ஹெச்ஆர் இல்லைனா அட்மினில் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டருக்குலாம் வந்து பாருங்கள் எம்பிஏ இல்லைனா வந்து எனி போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஒரு லொக்கேஷன்லேயும் வந்து பாருங்கள் உங்களுக்கு தனித்தனியாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதே நீங்கள் டயாலிசிஸ் டெக்னீஷியனுக்குலாம் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் மெடிக்கல் டயாலிசிஸ் டெக்னாலஜி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஜூனியர் டயாலிசிஸ் டெக்னீஷியனுக்குலாம் வந்து பாருங்கள் மெடிக்கல் டயாலிசிஸ் டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோர்ஸ் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள். ஸோ அடுத்து வந்து அசிஸ்டன்ட் டயாலிசிஸ் டெக்னீஷியனுக்குலாம் வந்து பாருங்கள் மெடிக்கல் டயாலிசிஸ் டெக்னாலஜியில் வந்து நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைனா டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் சரி, பிஎஸ்சி கோர்ஸ் வந்து நீங்கள் மெடிக்கல் டயாலிசிஸ் டெக்னீஷியனில் முடிச்சிருந்தாலும் சரி, டே ரெண்டு அதாவது ரெனல் டயாலிசிஸ் டெக்னாலஜி முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அக்கௌண்டன்ட் கம் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்வெஸ்டிகேட்டருக்குலாம் சிஏ இல்லைனா சிஎம்ஏ வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எம்காம், எம்பிஏ அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வேறு வேறு லொக்கேஷன்ஸ் வந்து பாருங்கள் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா மேலே வந்து பாருங்கள் அட்மின் அசிஸ்டன்ட் இருக்குது பற்றில சென்னை லொக்கேஷனில் வந்து பார்த்தோன்னா இதுக்கான ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து இருக்குது, அதையுமே இங்கே கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது, ஸோ முப்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஸோ அதுக்கப்புறம் ஐம்பத்தி மூணாயிரரூபா வந்துருக்கு, இருபத்தி ஒம்பதாயிரரூபா இருக்குது, நாற்பத்தி ஏழாயிரரூபா, இந்த மாதிரி வந்து பாருங்கள் சேலரி வந்து ஒரு ஒரு போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.